ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கடந்த டிசம்பர் மாதம் நடந்த கடற்படை தின கொண்டாட்ட விழாவில் 35 அடி உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மகாராஷ்டிரா அரசுடன் இந்திய கடற்படை சேர்ந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றியது. கடந்த ஆகஸ்ட் 26 அன்று சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சிலை இடிந்து விழுந்து பெரும் சர்ச்சையை கிளப்பியது. சிவாஜி சிலை இடிந்து விழுந்ததற்கு பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்டார். இந்நிலையில் சாங்கிலியில் நடந்த காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, சத்ரபதி சிவாஜி சிலை இடிந்து விழுந்தது அவருக்கு நேர்ந்த அவமானம் என்றும், மகாராஷ்டிராவில் உள்ள ஒவ்வொரு நபரிடமும் பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் மோடி 3 காரணங்களுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கலாம். முதல் காரணம், தகுதியான நபரை தேர்ந்தெடுக்காமல் RSS நபரை வைத்து சிலை அமைத்ததற்காகவும், இரண்டாவதாக ஒப்பந்தம் வழங்குவதில் முறைகேடு நடந்ததற்காக இருக்கலாம், மூன்றாவதாக சிவாஜி சிலையின் உறுதித்தன்மையை பற்றி கவலைப்படாமல் இருந்ததற்காக பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்டிருக்கலாம் என்று கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் தவறான GST மற்றும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கும் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.